தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. Guruji Mystic Selvam ஐயாவுடைய டிவி சேனல் வழியாக இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான தமிழ் உள்ளங்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நம்முடைய பதிவில் நம்ம பார்க்க இருப்பது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, திருஷ்டி, கண் திருஷ்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கண் திருஷ்டியினால் ஏற்படக்கூடிய பாதிப்பிலிருந்து நம்மை பாதுகாத்து கொள்வது எப்படி அப்படின்னு. இந்த கண் திருஷ்டி அப்படிங்கிறது உலகம் முழுவதும் உள்ள எல்லா மக்களாலும் ஏதோ ஒரு வகையில் இதை நம்பப்படக்கூடிய ஒரு விஷயம். நல்லா ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். மனிதனுடைய, அதாவது மனவளக்கலை மன்றத்தில் வேதாத்ரி சுவாமிகள் எல்லாருக்கும் தெரியும். மனவளக்கலை மன்றத்தினுடைய ஆசிரியர் வேதாத்ரி மகரிஷி, ஃபவுண்டர். அவர் சொல்லுவார், நீ உண்ணுகின்ற உணவு உன் உடம்பு முழுவதும் பாயும். நம்ம சாப்பிட்ற சாப்பாடு உச்சிலிருந்து உள்ளங்கால் முடிய என்ன செய்யும்? எனர்ஜியை கொடுக்கும். ஆனால் நீ எண்ணுகின்ற எண்ணமானது பிரபஞ்சம் முழுவதும் பாயும் அப்படிம்பார். நீ ஒரு விஷயத்தை எப்படி நினைக்கிறியோ அது உன்னை தாண்டி இந்த பிரபஞ்சம் முழுவதும் பாயும் அப்படின்னு சொல்லுவார் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷியுடைய இந்த வார்த்தை எனக்கு ரொம்ப மிகவும் பிடித்தமான வார்த்தை. அப்போ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த திருஷ்டி அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பக்கத்தில் உள்ளவங்க, ஏற்று வீட்டில் உள்ளவங்க, நம்முடைய உறவுகள் யார் யாரோ இருக்கிறாங்க, இவன் இப்படி இருக்கிறான், அவன் அப்படி இருக்கிறான் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறது, நிறைய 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 பொறாமை உணர்வுகள் மூலமாக அவனுடைய வாழ்வு, அவனுடைய செழிப்பை பார்த்து இவன் நல்லா இருக்கானே அப்படின்னு நினைக்கிறது மூலமாக பாதிப்புகள் ஏற்படுகின்றது அப்படிங்கிறது இன்னைக்கு பொதுவாக உலகம் முழுவதும் உள்ள ஒரு பரவலான நம்பிக்கை. இது உண்மைதான், இதில் பொய்யெல்லாம் கிடையாது. இது 90% அளவுக்கு உண்மைதான். இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ இந்த திருஷ்டி அப்படிங்கிறத எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நான் சொல்கிறேன் அதை சரி பண்ணுறது எப்படின்னு. ஆனால் இன்னைக்கு இந்த திருஷ்டியை விட மிக மோசமான விஷயம் ஒன்று இருக்குது. அது என்ன? ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அடுத்தவங்க பார்க்கறதுனால மட்டும் உங்களுக்கு பாதிப்பு வருங்கிறதுல சயின்டிஃபிக்கான சில உண்மைகள்லாம் இருந்தாலும், அதை தாண்டி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு மக்கள் வீட்டுக்கு வீடு டிவி சீரியல். இந்த டிவி சீரியலை நீங்கள் பார்க்கின்ற பொழுது உங்களுடைய எண்ணங்கள் சுத்தமான எண்ணங்களாக இருக்க முடியாது. இதுதான் ஒரு டிவியில் பார்த்தீங்கன்னா, மாமியார் மருமகளை கொடுமைப்படுத்துகிறாங்க, மாமியார் மருமகளை கொடுமைப்படுத்துகிறார்கள். இதை நீங்கள் விடாமல் விரட்டி விரட்டி இந்த சீரியலை ரசித்து பார்க்கின்ற பொழுது உங்களுக்குள்ளும் அந்த எண்ணம் வரும்.
வராதுன்னு சொல்லவே முடியாது. இது 100க்கு 100 உண்மை. அதே மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சீரியல்ல மருமகள் மாமியாரை விரட்டி விரட்டி கொடுமைப்படுத்தும். இதை நீங்கள் ரசித்து பார்க்கின்ற பொழுது உங்களை அறியாமலே உங்களுக்குள்ளே இந்த எண்ணங்கள் பதிவுகள் வந்து சேரும். இதிலெல்லாம் மாற்றமே கிடையாது. அதே மாதிரி எப்பவும் ஒப்பாரி, வீட்டில் அழுக, இந்த மாதிரி டிவி சீரியலில் உள்ள விஷயங்கள், கற்பழிப்பு, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து நீங்கள் சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா அவன் இவன் கூட ஓடி போயிட்டா, இவன் அவன் கூட ஓடி போயிட்டா, இந்த மாதிரி கொலை செய், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்கள் வீட்டில் மிக அளவுக்கு அதிகமாக வந்து ஒலித்து கொண்டே இருக்கின்ற பொழுது அடுத்த வீட்டுக்காரனும் ஏற்று வீட்டுக்காரனும் வந்து உங்களை பார்த்து திருஷ்டியால் வரக்கூடிய பாதிப்பை விட உங்கள் வீட்டில் ஒலிக்கக்கூடிய அந்த ஒளி இருக்குது பார்த்தீங்களா, சவுண்டு, அந்த சவுண்டு மூலமாகவே உங்களுக்கு நெகட்டிவான விஷயங்கள் வரும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த உலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் விரும்பினாலும் சரி விரும்பாவிட்டாலும் சரி, இந்து மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, இஸ்லாம் மதத்தை சார்ந்த எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, இந்த உலகத்தில் உள்ள பிரபஞ்சத்தினுடைய சுழற்சியை 24 வகையான தேவதைகள், அதை 24 வகையான சவுண்டு, இந்த சவுண்டுங்கிற 24 தேவதைகள், 24 தேவதைகள் என்ன செய்கின்றன, இயக்கி கொண்டிருக்கின்றன. இதுதான் நிஜம். இதெல்லாம் வந்து பின்னாடி ஒரு காலகட்டத்தில் அதை பற்றிய விரிவான பதிவுகளை நான் வந்து போடுறேன். அந்த 24 தேவதைகள், இதான் 24 சவுண்டு, ஒளி, அச்சரம் அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த 24 தேவதைகளும் உங்கள் வீட்டில் நடக்கிற விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, அதில் ஒரு தேவதை தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்கள் வீட்டில் நம்ம நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னால் ததாஸ்து அப்படின்னா நீ நல்லா இருக்குன்னு அர்த்தம். இவன் சாவ போகிறான் சனியனே அப்படின்னு சொன்னால் அதை அப்படியே சொல்லும், ததாஸ்து அப்படின்னா சனியனே நீ அப்படியே இரு அப்படியே இருன்னு சொல்லி அந்த தேவதைகள் வாழ்த்தி கொண்டே இருக்கும். அப்போ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய எண்ணங்கள் மிகச் சிறப்பாக இருக்கணும் ஒன்று. அடுத்தாப்புல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனுடைய வாழ்வினுடைய வளர்ச்சி, வெற்றி அப்படிங்கிறது எப்படி இருக்கும், அதுக்கு என்ன சூட்சமம் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா வள்ளுவர் தன்னுடைய குறளில் மிக அருமையான சொல்வார். எனக்கு அந்த குறள் ரொம்ப பிடிக்கும். வெள்ளத்தனைய மலர்னு இட்டம் மாந்தர்தம் உள்ளத்து அணையது உயர்வு அப்படின்னு வள்ளுவர் மிக தெளிவாக சொல்கிறார். அதாவது ஒரு குளத்துல வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய தாமரை, அதாவது மலருடைய உயரமானது எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா அந்த குளத்துல எவ்வளவு தண்ணி இருக்கிறதோ அதே போல் அந்த மலரினுடைய உயரமானது மிக உயரமாக இருக்கும் நீர்மட்டத்தை பொறுத்து. அதே போல உங்களுடைய எண்ணங்கள் மிக வலிமையாக உயர்வாக இருக்கின்ற பொழுது உங்களுடைய வாழ்க்கையும் உயர்வாக இருக்கும் அப்படிங்கிறது தான் ரொம்ப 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 முக்கியம். அதனால வந்து இந்த திருஷ்டி இது ஒரு விஷயம் இருக்கட்டும், ஆனால் அதை தாண்டி உங்களுடைய எண்ணங்கள் மிக சிறப்பாக இருக்க வேண்டும். எண்ணங்கள் சிறப்பாக இல்லாமல் உங்கள் எண்ணங்களை நீங்கள் சிறப்பாக இல்லாமல் வச்சுக்கிட்டு அடுத்தவங்க திருஷ்டினால உங்களை பாதிக்கப்படுது அப்படின்னு சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 100க்கு 100 ஃப்ராட். இப்போ நான் சொல்லக்கூடிய வார்த்தையை புரிஞ்சுக்கோங்க. திருஷ்டி உண்மை 90% நிச்சயமாக பாதிக்கும். ஆனால் அதோட என்னன்னா, உங்களுடைய எண்ணங்களை நீங்கள் சுத்தமாக வைத்துக் கொள்ளவில்லை என்றால், நெகட்டிவாக வச்சுருந்தீங்கன்னா அவங்க என்ன, அவங்களுடைய எண்ணத்தின் மூலமாக உங்களை பாதிக்கிறது. நீங்களே என்ன செய்வீங்க, உங்கள் எண்ணத்தின் மூலமாக நீங்களே வந்து உங்களை அழிச்சுக்கிடுவீங்க. இதைத்தான் வேதாத்திரி மாதிரி சொன்னார். நீ உண்ணுகின்ற உணவு உன் உடம்பு முழுவதும் பாயும், நீ எண்ணுகின்ற எண்ணம் பிரபஞ்சம் முழுவதும் பாயும் அப்படின்னு சொல்றார். அதனால் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, எண்ணங்களை சிறப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும். சரி, இது ஒரு பக்கம் எண்ணம் என்னுடைய கருத்தை நான் பதிவு செஞ்சிருக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திருஷ்டி சம்மந்தமாக நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்காகத்தான் இந்த பதிவு. இந்த திருஷ்டியை வந்து விரட்டுவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து நான் சொல்லக்கூடிய சில மூலிகை பொடிகளை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த மூலிகை பொடி இது வந்து என்னுடைய குருநாதர் எனக்கு வந்து சொல்லிக் கொடுத்ததான். இந்த மூலிகை பொடியை நீங்கள், அதாவது மிஸ்டிக் செல்வம் ஐயா அவர்கள் சொல்லிக் கொடுத்த இந்த வழிபாட்டு முறை. அந்த மூலிகை பொடி என்னதெல்லாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அருகம்புல் பொடி ஒன்று, இரண்டாவதாக துளசி பொடி, மூன்றாவதாக வேப்பம் பொடி, நாலாவதாக வில்வம் பொடி, ஐந்தாவதாக வலம்புரிக்காய் பொடி, ஆறாவதாக கோரைக்கிழங்கு பொடி, அடுத்ததாக ஆமாம் இது எல்லாமே இப்போ நான் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். துளசி, வில்வம், மருதாணி பொடி, இதை சேர்த்துக்கோங்க. இந்த பொடிகளை எல்லாம் நீங்கள் ஒன்றா கலந்துக்கோங்க. ஒன்றா ஒரு இதில் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டு கூடவே சாம்பிராணி அப்படின்னு சொல்லுவோம், அதை வந்து நிறைய சேர்த்துக்கலாம். இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தசாங்கம் அப்படின்னு சொல்லி இந்த பூஜை ஜாமான்கள்லாம் விற்கிற கடைகள் அப்படின்னா தசாங்கம், அதுவும் குறிப்பாக புவனேஸ்வரி தசாங்கம் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அந்த தசாங்கத்தை என்ன செய்யணும்னா நிறைய கலந்துக்கோங்க. கலந்துக்கிட்டு மாலை வேளையில் உங்கள் வீட்டில், அப்படி இல்லைன்னா இரவு படுக்க போவதுக்கு முன்னால் வந்து என்ன செய்யணும்னா இந்த சாம்பிராணி புகை மாதிரி என்ன செய்யணும், கண்களை அதை போடணும். இந்த புகையானது வீடு முழுவதும் இருக்க வேண்டும். இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் இந்த இடத்துல ஒரு விஷயத்தை சுட்டி காட்ட சொல்கிறேன். பல லட்சங்கள் செலவழித்து வீடு கட்டுவாங்க. ஆனால் யாகம் பண்ணுறப்போ புகை வீட்டுக்குள்ளே அடையும்னு சொல்லிட்டு என்னைய போட்டு பாடாப்படுத்துவாங்க. யாகம் பண்ண போகிறப்போ இந்த புகை அடைஞ்சால் என்ன செய்யறது, இந்த புகை அடைஞ்சால் என்ன செய்யறது, இவர்களுக்கு எப்படி இறைவனுடைய அனுகிரகம் கிடைக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. இவங்க எண்ணங்களை, அதாவது என்னன்னா வீடு லக்ஸரியாக இருக்கணும், ஆனால் ஒரு பூஜையினால் வரக்கூடிய புகை அவர்கள் வீட்டுக்குள்ளே வரக்கூடாது. எவ்வளோ தெளிவாக இருக்காங்கன்னு வந்து பார்த்துக்கோங்க. இவங்க சொல்கிறாங்க எங்களுக்கு சாமி காப்பாற்றும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பூஜையின் மூலமாக வரக்கூடிய, ஒரு வேள்வியின் மூலமாக வரக்கூடிய ஒரு புகை வீட்டில் படிகிறதுக்கு விரும்பாத இவர்கள் நாங்கள் சாமி கும்பிட்றோம், எங்களுக்கெல்லாம் சாமி பார்த்துக்கிட்டோம்னா எப்படி ஒத்துக்கொள்ள முடியும்? ஏதாவது ஒன்று தானே உண்மையாக இருக்க முடியும். ஒரு பூஜையே ஒழுங்காக செய்ய தெரியல உங்களுக்கு, அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலைப்பாடு இல்லை. புகை அடைஞ்சால் அடையட்டுமே, என்ன வந்துட போகுது, அந்த புகையெல்லாம் மூலிகை புகை. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த புகையை நீங்கள் போடணும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா சர்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் இப்போ என்ன சொல்லுவாங்கன்னா மாசுன்னு சொல்லுவாங்க. அந்த பூஜை, அந்த ஃபாதர் வந்து மாஸ் பண்ணுவாங்க. அந்த பூஜையை நடத்தக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா முதல்ல எடுத்தோடனே ஃபாதர் என்ன செய்வாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, உப்பு தண்ணி, உப்பு கரைக்கப்பட்ட தண்ணியை வந்து எடுத்துகிட்டு வந்துவாங்க. என்ன செய்வாங்கன்னா ப்ரேயர் பண்ணி எல்லா இடத்துலையும் அந்த சர்ச்சு ஃபுல்லாக என்ன செய்வாங்கன்னா தொளிச்சுக்கிட்டே வருவாங்க. அடுத்தாப்புல வந்து பார்த்தீங்கன்னா புகை போடுவாங்க. சாம்பிராணி புகை வச்சு என்ன செய்வாங்கன்னா அந்த புகையை வந்து காட்டுவாங்க. எதற்காக, ஏன் சர்ச்சில் காட்டணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இறைவன் இருக்கக்கூடிய ஆலயமாக இருந்தாலும் கூட இங்கே போய் உட்கார்ற கும்பல்கள் அனைத்தும் உங்கள் பிரச்சனையெல்லாம் அங்கே தட்டுறீங்க. இல்லை நல்லவனும் நல்ல விஷயம் சொல்லுவான், கெட்டவன் கெட்ட விஷயத்தையும் சொல்லுவான். நீங்கள் விட்டுட்டு வர என்ன பதிவுகள் எல்லாம் அந்த சர்ச்சில் இருக்கும். அதை எப்படி வெளியே தள்ளுறது? அதற்காகத்தான் புகைப்போடு. இதுதான் வந்து பள்ளிவாசலையும் இதே மாதிரி தர்காக்கள்லாம் பார்த்தீங்கன்னா புகை போடுவது அப்படிங்கிறது எல்லா மதங்களையும் உள்ள ஒரு விஷயம். அப்போ இந்த மூலிகை புகைகளோடு சேர்ந்து நீங்கள் வந்து என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, மாலை வேளையிலையோ அல்லது இரவு வேளையிலையோ படுக்க போவதற்கு முன்னால் புகை போட வேண்டும். செவ்வாய், வெள்ளி, சனி இந்த 3 நாட்களும் புகை போடலாம். புகை டெய்லி போடலாம், அது வேற. இருந்தாலும் இந்த 3 நாட்கள் புகை போட்டு வந்தீர்களானால் நிச்சயமாக உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து கெட்ட எண்ண அலைகள் அப்படிங்கிறது உங்கள் வீட்டுக்குள்ளே ஊடுருவாது, உங்களை வந்து பாதிக்காது, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய யாரையும் டிஸ்டர்ப் பண்ணாது அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு வந்து ஆணித்தரமாக கூறி, இந்த புகை போடுகின்ற பொழுது தயவு செய்து வெறும் புகை மட்டும் போடாமல் உங்களுக்கு பிடித்தமான தெய்வத்தினுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே வாருங்கள். ஒன்றுமே முடியலையா, ரொம்ப சிம்பிள். ஓம் அச்சுதாய, ஓம் அனந்தாய, ஓம் கோவிந்தாய அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருங்க. ஓம் அச்சுதாய, ஓம் அனந்தாய, ஓம் கோவிந்தாய அப்படின்னு சொல்லி புகையை போட்டுக்கிட்டே இருங்க. இல்லை உங்களுக்கு பிடித்த தெய்வத்தினுடைய பெயர்களை சொல்லிக் கொள்ளுங்கள். இல்லை அப்படின்னா எந்த மதத்தை உங்களுக்கு என்ன தெய்வம் பிடிக்குதோ அந்த தெய்வத்தினுடைய பிரேயர் பண்ணிக்கிட்டு இந்த புகை போட்டுக்கிட்டே வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு இந்த திருஷ்டி அப்படின்னு சொல்றது மூலமாக வரக்கூடிய பாதிப்புகள் மட்டுமில்லை, துர்சக்திகள் ஏதாவது உங்கள் வீட்டுக்குள்ளே ஊடுருவ முயற்சி பண்ணுமானால் என்ன ஆகுங்கன்னா, அந்த புகை போட்ட உடனே அவையெல்லாம் பறந்து ஓடி போகும். இதை செய்துக்கிட்டே வாங்க. இதுதான் என் குருநாதர் எனக்கு மிஸ்டிக்கையாக சொல்லிக் கொடுத்து இதை நான் வந்து பல ஆண்டுகளாக பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறேன். நிறைய பேருக்கு இந்த மூலிகை பொடியோடு இன்னும் சில மூலிகைகளை சேர்த்து நான் தயார் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். இதை நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்துங்க, உங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றிகள் கிடைக்கணும்னு குருநாதர்கிட்ட வேண்டிக்கிறேன். குருஜி மிஸ்டிக் செல்வம் ஐயாவுடைய டிவி சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். நன்றி, வணக்கம்.